வெள்ளியங்கிரி மலை தெற்கின் கைலாசம். வெள்ளியங்கிரி மலை வேலேங்கிரா ஹில்ஸ் என்பது தமிழ்நாடு கோயம்புத்தூர் அருகிலுள்ள மேற்குத் தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள ஒரு புனிதமான இடமாகும். இது பெருமாளின் திருப்பதி போலவே சிவபெருமானின் புனித திருத்தலம் என்றும் கூறப்படுகிறது. ஆன்மீக முக்கியத்துவம். 1. சிவபெருமானின் தவம் செய்த இடம். புராணக் கதைகளின்படி சிவபெருமான் இங்கு தவமிருந்து இன்னும் அங்குள்ள லிங்கமாக வழிபாடு பெற்று வருகிறார். இந்த மலை உச்சியில் சிவனின் தெய்வீக ஆற்றல் உறைந்து இருப்பதாக நம்பப்படுகிறது. 2. ஏழு மலைகள் ஆன்மீக பயணத்தின் அடையாளம். வெள்ளியங்கிரி மலை 7 மலைச்சிகரங்களைக் கொண்டது. இறுதி மலை உச்சியை அடையுவது கைலாசத்தை அடைவதற்குச் சமம் என்று சிவனடியார்கள் நம்புகிறார்கள். ஒவ்வொரு மலைக்குப் பேரும் வேறு வேறு ஆன்மீக நிலைகளை பிரதிபலிக்கிறது. 3. உச்சியில் உள்ள சிவலிங்கம். ஏழாவது மலை உச்சியில் தானாகவே உருவான ஸ்வயம்பு சிவலிங்கம் உள்ளது. இங்கு வழிபடுவோருக்கு மோட்சம், விடுதலை கிடைக்கும் என்றும் அவர்களின் பாவங்கள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. மறைக்கப்பட்ட ரகசியங்கள் மற்றும் நம்பிக்கைகள். 1. சித்தர்கள் காணாமல் போன கதை. பண்டைய தமிழ் சித்தர்கள் இந்த மலைகளில் தியானம் செய்ததாகச் சொல்லப்படுகிறது. சிலர் நிர்வாணத்துக்கு கொடி சாதனையை அடைந்து எங்கோ மறைந்ததாகவும், இன்னும் சிலர் இங்கு ஆன்மீக சக்தியாக இருக்கிறார்கள் என்றும் நம்பிக்கை உள்ளது. இன்றும் சில பயணிகள் இரவில் மலைப்பாதையில் மறுதெரியும் ஒளிகள், அமைதியான குரல்கள் போன்றவற்றைக் காண்கிறோம் என்று கூறுகிறார்கள்.